கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை. கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை. உன்னை நினைத்தேதான் அம்மம்மா நெஞ்சமே துள்ளி குதித்ததுதான் என்றென்றும் செல்லுமே.
கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை.
என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை. செம்பருத்தி பூவ போல தேகமான வாய்மொழி செல்ல கொஞ்சம் கோடை கூட ஆகிடாதோ மார்கழி. செம்பருத்தி பூவ போல தேகமான வாய்மொழி செல்ல கொஞ்சம் கோடை கூட ஆகிடாதோ மார்கழி. பாலிலாவும் கையிலே உறங்கி போகுதே, வானவெளி கூடிட மேலாடையாகிறே. கண்ணம்மா கண்ணம்மா
கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை.
என்னுள்ளே என்னுள்ளே ஒளியும் தேன்மலை. உன்னுடைய கோயில் காண கோயில் நீங்கும் சாமி, மண்ணளந்த பாதம் காண சோலையாகும் பூமியே. உன்னுடைய கோலம் காண கோயில் நீங்கும் சாமி, மண்ணளந்த பாதம் காண சோலையாகும் பூமியே. பாரதி உன் சாயலை காற்றாக மாற்றுவான், தேவதை இனிதான் என வாயார போற்றுவான். கண்ணம்மா கண்ணம்மா
கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை
என்னுள்ளே என்னுள்ளே தேன்மலை உன்னை நினைத்திருந்தால் அம்மம்மா நெஞ்சமே, துள்ளி குதித்ததுதான் எங்கெங்கும் செல்லுமே. ஒளி வீசும் மணி தீபம் அது யாரோ நீ. கண்ணம்மா கண்ணம்மா அழகு
பூஞ்சிலை
என்னுள்ளே என்னுள்ளே ஒளிரும் தேன்மலை. அப்பா இப்பவே கண்ணு கட்டு. என்ன விஷயமா அண்ணா என்ன கூப்பிட்டீங்க?
முக்கியமான காரியம்.
என்ன காரியம்?
உன்னை அழைத்தது அவசியமும் அவசரமும் கூட.
என்னது
அவசியமும் அவசரமும் கூட.
அவசரமா? அவசரத்துக்கு தங்கச்சி ஒத்து வர மாட்டேன்.
ஐயோ, அவசியமும் அவசரமுமே.
அவசியத்தின் அவசரத்திற்கு என்ன காரணம்?
நம்மிடத்திலே முனி ஓட்டம் இருக்கிறது.
நான்
பயப்படாத, பயப்படாத.
ஏற்கனவே
முனி அல்ல, முனிவர்.
முனிவர் அப்படி என்றால் பெயர் என்னவோ?
தேவலோகரிஷி நாரத பிரம்மம்.
அண்ணே தம்பு கிடைக்க மாட்டேங்குது.
இல்ல இருக்க இருக்க வேண்டியதானே, அரை பாக்கெட் கிடக்கு.
பாடும் போது மூச்சு வாங்குறிய.
அப்படியா?
ம்,
வேலையை குறைக்கணும்,
வேலையே பார்க்காம தானே இருக்கேன், நீ வேற ஏன்?
அதனாலே மூச்சு வாங்கும். வேலையை பத்தி பார்த்தோம்னா சரி,
சரி சுவாமி அழைத்து வாருங்கள். நீங்க தேரழுது தெருவில் விட பாக்குறீங்க,
தெருவுல தான் சேர விடணும், வீட்டுக்குள்ளே விடுவாங்க.
இது தெரியாம சொல்லிட்டப்பா. முட்டுக்கிட்ட வச்சிருக்கீங்களா? வணங்குகின்றேன் சுவாமி. வந்தாரை பாமாலை பாடி வரவேற்பது எங்களது பாரம்பரியம். அண்ணா அண்ணா முட்டுக்கட்டை வச்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கு தானே முட்டுக்கட்டை போட வேண்டியதா இருக்குது. எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க.
ஆனா
ஆமா, நிறைய டப்பா காணுமா?
தப்பா முடியலையே.
ராகவனே மேக்கப் டப்பா மூடிய காணும்.
அதான்
நீ என்ன சொல்லிக்கிட்ட
நான் மேக்கப்பா கீப்பப்பான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
தெரியல. ரமணா இல்லாததெல்லாம் தேடாத.
விஜயகாந்த் படம்.
ரகுநாதா
ராகவனே ரமணா ரகுநாதா
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே விண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி விழுந்தாலே மண் மேலே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா படுத்து
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா
ஆனந்தா அன்பை
ராகவனே ரமணா ரகுநாதா.
தவள மாதிரி துப்புற. நாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. வைதேகிநாதா வைதேகிநாதா வடமலை ராஜா ஆனந்தா அன்பை வணங்குகின்றேன் சுவாமி. எனக்கு முன்பதாக அண்ணனும் தோழியும் தங்களை சந்தித்து ஆசைகள் பட்டதுக்கு எண்ணி மிகவும் பெருமைப்படுகின்றேன். தாங்கள் என் இருப்பிடம் தேடி வந்த இடத்துடன் அளவுகந்த மகிழ்ச்சியும் ஆச்சரியமாக இருக்கிறது. தம்மிற் பெருக தாமர ஒழுகுதல் பண்புகள் எல்லாம் தலை என்ற பொன்மொழியின்படி தம்மை விட பெரியாரின் நட்பும் தொடர்பும் ஆசீர்வாதமும் மிகச் சிறந்த செயலாகவும் என்பார்கள். ஆகையினால் நாட்டு மக்கள் அண்ணன் தோழியர் இச்சிறியவளுக்கு நல்லாசி கூறுங்கள் சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும், வாழ்க பல்லாண்டு.
அண்ணே ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க.
நல்லாரை காண்பது நன்று, நல்லவிக்கு நல்லார் சொல் கேட்பதும் நன்று, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்று. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்.
ஐயோ அப்பா
அஜ, அஜ, அஜ.
இருங்க, அந்த பிள்ளை வர வராங்கடா.
இருமா இருமா என்னமோ சொன்னா என்னது?
ஏறு, இப்ப தானே பேச ஆரம்பிச்சிருக்காரு. பேச அப்படி பெரிய மனுஷன் பேசும்போது என்ன?
என்ன சொன்னீங்க?
சித்திரமும் கைப்பழக்கம்.
நீ போமா முதல்ல உள்ள போமா, நீ போமா முதல்ல சொல்லுங்க.
ஏனே ஏனே
அண்ணன் சொன்னா மறுபடியும் பேச உள்ள போங்க. பெரிய பெரிய மனுஷன்
ஏங்க ஏங்க ஏன்
ஏன் நீ ரெடி பண்ணிடுறியா? இந்த ஆள் வேலையை கூப்பிட்டு இருக்காப்ல இப்ப சும்மா விடுங்க. முகரம் கட்டை பாருங்க. ஏ பச்சை பிள்ளைல கூட நிப்பாட்டுக்கு எனக்கு அசிங்க அசிங்கம் போயிருக்கு.
என்ன பேசுன?
சாமியார் பேசுற பச்சை என்னமோ சொன்னீங்களா?
என்னங்க பேசுற?
என்ன சொன்னீங்க?
சித்திரமும் கைப்பழக்கம்.
அதான் தப்பு. அந்த கைப்பழக்கம் கூடாதுன்னு தான் ஒவ்வொரு டாக்டரும் தலையால அடிச்சுக்கிறேன். சேலன் சிவராஜ் சொல்லி சொல்லி செத்தே போனேன் தெரியுமா? என் மகன் போன்ற இளைஞர்களும் பேரன் போன்ற குழந்தை வேணாம்டா, அந்த கைப்பழக்கத்தை நிப்பாட்டுங்களா ஐயா. அப்படியே கண்ணு வச்சா
ஆனா அது இல்லைங்க, அப்ப அது கிடையாது. என்ன சொல்றேன்னு கேளுங்களேன்.
ஆமா ஆமா அதுதான் ஆமா
சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்.
அண்ணே,
அதுதான் நீ போக மாட்டேங்க.
ஏ, நிக்க சொல்றியா போக சொல்றியா?
அந்த ஆள் வேற ஒண்ணு சொல்றாப்ல. ஏய் இல்ல இல்ல வேற அவன் வர்றத பாரு.
நல்லா தானே பேசுறாரு.
ஏய் இந்த ஏய் ஏய் ஏடி சிறுக்கி, அது நான் பழக்கம்னு ஒடியார தப்பிக்கிட்டு
நான் கேட்கிறேன். அண்ணே பேச பேச தானே பழக்கம் வரும்.
நீ பேசாம அந்த ஆள் பழக்கிட்டு போயிடறாப்புல. அப்புறம் என்ன கூட நீங்க நிற்கிறோங்க
சரி நான் நிக்கிறேன்.
ஏய் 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 அது இல்லையா? ஐயோ
ஆளை பாரு ஆள.
ஏங்க
நீ நிக்கிறாங்க அப்புறம் அக்கா போறேன். அந்த பழக்கம் நான் பழக்கம். சரஸ்வதி குடியிருக்க நாவு, அதை கொண்டு எங்க கொண்டு வைக்கிறது?
என்னது?
நான் பழக்கம்.
ஏன் கர்ம உச்சாரம் அது இல்லையா?
ஏம்மா வாங்கம்மா, அது இல்லையம்மா.
ஏங்க நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. இங்க இருங்க. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்
ஆ நான் பழக்கம் நல்ல பழக்கம் தானே?
அது இல்ல.
ஆ
நித்தம் நடையும் நடைப்பழக்கம் வைத்தோர் கல்வி மனப்பழக்கம் நட்பும் தயவும் கொடையும் பிறவி குணம்னா
ஆ ஆ ஆ நல்ல பழக்கம் தான் உங்களுக்கு.
உனக்கு இப்ப என்னன்னு தெரியல.
நான்கடி இரண்டடி கற்றவரிடம் உன் கையடி வாயடி செல்லாது.
ஐயா இந்த ஆளு கையை அடிக்காம அப்பா நீ கையை அடிக்க முடிவு விட்டு அந்த இருட்டுக்கு போயா வண்டிக்கு முன்னாடி இப்போ நாலு அடியா ரெண்டு அடி பழக்கம் அடிச்சுட்டு வாயா.
நான் பேச விட மாட்டியா?
நீ கூட கூட போயிட்டு வா. மூடு வரணுமா?
போயா முதல்ல மண்டை ஆளு.
என்ன
யோ அது இல்லையா? அது நான்கடினா நாலடியா இரண்டு அடியா திருக்குறள்.
இல்லாம நாலு அடியா? ஓ அதுவா?
கற்றவரிடம் உன் கையடி வாயடி செல்லாதடி. அப்படி
நான் தவறாக நினைத்தேன்.
தீர்க்காயுஷ்மான் பவ.
அவரை போன்ற ஒரு ஞானியை நான் தவறாக புரிந்தது என்னுடைய தவறு.
மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்க.
ம்
கேட்டு விட்டேனம்மா. நீ ஆனால் எது பேசுவதாக இருந்தாலும் ரெண்டடி தள்ளி நில்லே பேசு.
ம் ஏன்
ஒரு நாலடி இங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த ஆள் கையடிக்க ஆரம்பிச்சிருவான்.
அப்புறம் கையில கட்ட வச்சிருக்காரு என்ன ஒண்ணு வரும்.
நன் மகனே செந்தமிழ் மகனே, நன் மகனே செந்தமிழ் மகனே, நாரதன் இந்த நாரதன் ஆசிதந்தே நாவிடகத்தே மொழிக பேசுகிற நன் மகனே செந்தமிழ் மகனே நாரதன் ஆசிதந்தே உன் புகழ் சிவனாலே போங்கு மயனாலே, உன் புகழ் சிவனாலே போங்கு மயனாலே, கந்த கணபதியாலே, கந்த கணபதியாலே, நீ உயர ஊர் புகழ வாழ்ந்து நன்மகே செந்தமிழ் மகனே நாரதன் ஆசிதந்தே ஆசிதந்தே ஆசிதந்தே. பெண்களுக்குள்ள வரங்களாகிய அச்சம் மடம் நாணம் உயிர்ப்பு.